இலங்கையின் வடக்கே poonagari sankuppitti பாலத்தில் சடலமாக மீட்கப்பட்ட குடும்ப பெண்ணின் மரணம் தொடர்பில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி வருகின்றன. யாழ்ப்பாணம் karainagar பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தாயாரான 36 வயதான பெண்ணொருவர் sankuppitti பாலத்தின் அடியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அவரது சடலம் இன்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் உடற்கூராய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போது அந்த பெண் படுகொலை செய்யப்பட்ட விடயம் வெளியாகியுள்ளது. அந்த பெண்ணின் தலையில் கூரிய ஆயுதத்தினால் குத்தப்பட்ட அடையாளமாக காயங்கள் காணப்பட்டுள்ளன. முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரியக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு எரிக்கப்பட்டமைக்கான அடையாளங்களும் காணப்பட்டுள்ளன. அதன் பின்னர் அந்த பெண் கடலுக்குள் வீசப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. மேலும் அவரது நுரையீரலில் நீர் புகுந்து மூச்சு திணறலால் உயிரிழந்தமை உடற்கூராய்வில் தெரிய வந்துள்ளது. இதன்படி குறித்த பெண் பல கொடுமையான சித்திரவதைகளின் பின்பே குற்றுயிராய் கடலில் வீசி கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அந்த பெண் தனது வீட்டை விட்டு புறப்பட்ட போது 10 பவுன் நகை அணிந்திருந்த போதும் மீட்கப்பட்ட அவரது சடலத்தில் நகைகள் எதுவும் காணப்படவில்லை என்றும் போலீஸ் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் அவர் வீட்டை விட்டு புறப்பட்ட போது தனது நண்பியுடன் வவுனியாவிற்கு செல்வதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் இதுவரையான விசாரணையில் வெளியான தகவல்களின்படி அந்த பெண் தனது கணவரிடம் கூறிய நபர்களுடன் சென்றிருக்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. அது மட்டுமன்றி அந்த பெண் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளானதாக செய்திகள் வெளியாகியிருந்த போதும் உடற்கூராய்வில் அது உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இனிவரும் நாட்களில் வெகு விரைவில் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் கைதாவார்கள் என்று போலீஸ் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் பெரும் சோகத்தினையும் அதிர்ச்சியினையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.